Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ATM சேவைகளுக்கு, அதாவது சேவை குறைபாடுகளுக்கு வழக்கு தொடர முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக வழக்கு தொடரலாம். ஒரு சேவை குறைபாடுன்னு சொல்கிறது வந்து எந்த ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கையோ இல்லை ஒரு சர்வீஸையோ டிஃபைன் பண்ணியிருக்கீங்க, அவங்க வந்து உங்களுக்கு வந்து செய்யணும், நீங்கள் அவங்களுக்கு கஸ்டமராக இருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு கோட்பாடு வரும்போது தாராளமாக அங்கே ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் ஜென்ரலாகவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கன்சியூமர் கோர்ட்டில் தான் கேஸை வந்து ஃபைல் பண்ணுவோம். இப்போ ஏடிஎம் சேவையில் ஒரு குறைபாடு இருக்குது. என்னென்னா, நீங்கள் பணத்தை எடுக்கும்போது அந்த பணம் வந்து தவறுதலாக டெபிட் ஆயிருக்கு, திரும்பவும் ரீஸ்டோர் ஆகலை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னும் பல்வேறு சம்மந்தப்பட்ட ஏடிஎம் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ஒரு வழக்கையும் நான் உதாரணமாக சொல்கிறேன். இது வந்து ஒரு நடந்த வழக்கு தான். ஸோ அந்த வழக்கில் வந்து என்ன பிரச்சனை நடந்தது, ஸோ எதற்கு வந்து காம்பன்சேஷன் வாங்கியிருக்காங்களா இல்லையான்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து ஏடிஎம் போகிறாரு. அந்த ஏடிஎம் மிஷினில் பணத்தை எடுக்கிறாரு. ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் பணம் வந்து எடுக்கிறாரு. அந்த பணம் வந்து வரல, ஆனால் அக்கௌண்ட்டில் டெபிட் ஆகிடுச்சு. இந்த பர்சனுக்கு வந்து அது தெரியாது. ஸோ திரும்பவும் ட்ரை பண்ணுறாரு, அக்கௌண்ட்டில் வந்து ஃபெயில் ஆகுது. ஸோ வேறு ஒரு ஏடிஎம் சென்டர் போயிட்டு அந்த அமௌண்ட்டை எடுக்கிறாரு. பட் அப்போ தான் அவருக்கு தெரிய வருது, அக்கௌண்ட் பேலன்ஸில் ஆல்ரெடி இரண்டு முறை இவர் தப்பாக வந்து ஃபெயில்டுன்னு வந்தக்கூடிய டிரான்சாக்ஷன், பட் அமௌண்ட் வந்து பேங்க் டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ஃபைனலாக அமௌண்ட் எடுத்துட்டாரு. பட் இது வந்து ஒரு இரவு நேரன்றதுனால மறுநாள் வந்து பேங்க்கோட பர்சன் மேனேஜரை வந்து மீட் பண்ணுறாரு. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்குறாரு. பட் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கல. பேங்க்கில் வந்து பணமும் ரிவர்ஸ் ஆகலை. ஸோ திரும்பவும் வந்து அந்த பேங்க்குக்கு வந்து இரண்டு மூன்று முறை விசிட் பண்ணுறாரு, எந்த ஒரு பதிலும் இல்லை. சரி, அவங்களோட ஐயர் அஃபிஷியலுக்கு வந்து இஷ்யூ வந்து ரைஸ் பண்ணுறாரு. ஸோ திரும்பவும் இல்லை. ஃபைனலாக அவங்களுக்கு நோட்டீஸும் கொடுக்குறாரு. இந்த மாதிரி இஷ்யூ நடந்திருக்கு, இதற்கான சேவை வந்து நீங்கள் வந்து ரீட்டைன் பண்ணலை அமௌண்ட்டுன்னு சொல்லி கொடுக்குறாரு. பட் அதற்கும் பதில் இல்லாமல் இருந்ததுனால இவர் மன உளைச்சலாகி இந்த எவிடன்ஸை வந்து கன்சியூமர் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாரு வழக்காக. அப்போது ஜென்ரலாக வந்து நீங்கள் வழக்கை விசாரிப்பீங்க. அப்போது அதற்கான எவிடன்ஸ் வந்து நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட், நீங்கள் வந்து பணத்தை எடுக்கலை, பணம் டெபிட் ஆகிருக்கு இரண்டு முறை, அக்கௌண்ட் ஃபெயில்டான டிரான்சாக்ஷன் பில்லு இவர்கிட்ட இருக்குது, அந்த டைமில் வேற ஒரு ஏடிஎம் போயிருக்காரு, அங்கே தான் இவர் அந்த பேலன்ஸை வந்து செக் பண்ணுறாரு. இரண்டு மூன்று முறை பேங்க்கில் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குவாங்க. அப்போ அப்சர்வேஷன் பண்ணும்போது ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, தனக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் then வந்து வந்திருக்க கம்ப்ளைண்ட்லேயும் இவர் வந்து குறிப்பிடுற மாதிரி எதுவும் நடக்கலைன்னு சொல்கிறாங்க. பட் அகைன் வந்து தேர்ட் பார்ட்டி ஜஸ்டிஃபிகேஷனுக்காக நீதிமன்றம் வந்து ஆணையிடும் போது அதற்கான விரிவான அந்த ஃபோரன்சிக் நடக்கும். ஸோ அப்போது அந்த வெரிஃபிகேஷனில் உண்மையாகவே அந்த பணம் வந்து இவர் டிரான்சாக்ஷனுக்காக எடுத்திருக்கார், அது ஃபெயில் ஆயிருக்கு, அமௌண்ட் வந்து ரிவ ரிவர்ஸ் ஆகலை. ஸோ இவர் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கார், அதுக்கான ப்ரூஃப் இருக்குது. இப்போது இந்த கம்ப்ளைண்ட்டை வெரிஃபை பண்ண அந்த பேங்க் வந்து தவறி இருக்காங்க. ஸோ டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் அப்படின்ற ஒரு சேவை குறைபாடு அந்த இடத்துல இருக்குதுன்றது தெளிவாக தெரிய வருது. ஸோ நீதிமன்றம் இதை வந்து கவனத்தில் எடுக்கிறாங்க. அதே வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஆப்லெட் அத்தாரிட்டி கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அவங்களுமே இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வெரிஃபை பண்ணலை. அப்போ இது பியூராகவே டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ்ன்றது ப்ரூவ் ஆகுது. ஸோ இதை வந்து மையமாக கொண்டு அப்போது இந்த பர்டிகுலர் பேங்க் செய்தது முற்றிலும் தவறு. அந்த மன உளைச்சலுக்கு ஏற்பட்ட அந்த பர்சன் அண்ட் then வந்து இவ்வளோ நாட்களாக கிட்டத்தட்ட இந்த வழக்கு வந்து ஒன் இயராக நடந்துட்டு இருக்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு. அப்போ இவ்வளோ காலத்துக்கும் அவருடைய பணம் அவங்க கிட்ட இருக்கிறதுனால ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இழந்த அந்த பணத்தை திருப்பி தரணும். மேலும் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அவர் வழக்கு தொடர்ந்த நாள்லேருந்து, அண்ட் then வந்து இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காக இருபதாயிரம் ரூபாய் பணம், அண்ட் then வந்து இவர் வழக்கு செலவுக்காக தனியாக பத்தாயிரம் ரூபாய் பணம் வந்து கொடுக்கணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு ஏடிஎம் சேவையில் வந்து குறைபாடு இருக்குது, வழக்கு தொடரலாம்னா தாராளமாக தொடரலாம். பட் அதற்கான ப்ராப்பர் எவிடன்ஸ், நம்ம எந்த ஒரு வழக்கு தொடர்ந்தாலும் என்ன சம்பவம் நடந்தது இமீடியட்டாக நீங்கள் செய்ய வேண்டியது அந்த பேங்க்குக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கீங்க. ஒரு உங்கள் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சிருக்குன்னா இமீடியட்டாக நம்ம கால் பண்ணி லாக் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து உங்கள் பணம் வந்து எடுத்து வரலைன்னா நீங்கள் ஆன்லைனில் இமீடியட்டாக கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். அந்த கம்ப்ளைண்ட்டே உங்களுக்கு ஒரு எவிடன்ஸாக இருக்கும். ஸோ எது நீங்கள் செய்தாலும் அது ரிட்டர்னில் செய்யும்போது அந்த எவிடன்ஸ் வந்து முற்றிலும் வேலிடாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த வழக்கில் நீங்கள் ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கலாம். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.